இல்ல பெரிய எடுத்தா ட்ரம்முக்கு அந்த விராலுக்கா தம்பியா பெரிய ட்ரம்மு பெரிய எடுத்தா
லிங்க பையா
விரால்
தொங்குறோம்.
காலில் கிழிச்சிட்டு அது
லிங்க பையா.
அங்கே ஒன்று.
நான் உங்களை sirkazhi360. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மீன் தாங்க பிடிக்க போகிறோம். அதுவும் viraal, கொடுவா இந்த மாதிரி பெரிய மீன் தாங்க பிடிக்க போகிறோம். பிடிச்சி வேறு மாதிரி பண்ண போகிறோங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். இங்கே பார்த்தீங்களா, மீன்லாம் அப்படியே செம்மையாக பிடிச்சாச்சுங்க. இந்த மீன் அப்படியே ஒவ்வொரு மீனும் 2 கிலோங்க. கையால் கூட தூக்க முடியலங்க. தாங்க பாருங்கள், அப்படியே பல பல பலன்னு எல்லாமே உசுரோட அப்படியே செம்மையாக இருக்க பாருங்களா. எனக்கு பார்க்க அந்த மாதிரி இருந்துச்சுங்க. அப்படியே இந்த மீனை அப்படியே வாங்கிட்டு போயிட்டு வேட்டை ஆடணும்னு வச்சுதான் அப்படியே வயிற்றுல செம்மையாக இறங்கும், வேறு மாதிரி இறங்குங்க. இதை பாருங்கள், இந்த மீனை பாருங்கள் எப்படி உயிரோடு இருக்க பாருங்கள். அப்படியே பார்க்கும்போது எப்படி இருக்குது இந்த மீனை பாருங்கள். இது வந்து கெண்டை மீனுங்க. இந்த கெண்டெல்லாம் வந்து தீனி போட்டு வளர்ந்த கெண்டைங்க. எல்லாத்தையும் நம்ம தீனி போட்டு வாங்கி மீனை விட்டு தீனி போட்டு இந்த வளர்ந்த கெண்டை. இது நம்ம குளம் தான் இதுங்க. நம்ம குளத்துல பிடிச்சி இன்றைக்கி விற்று காசு தாங்க பார்க்க போகிறோம். அதை பாருங்கள், அது கண்ணை பாருங்களேன், அப்படியே அந்த ஒரு கலங்களை கூட இல்லாமல் அப்படியே வேறு மாதிரி இருக்க பாருங்க. இது வந்து விராலுங்க. இந்த viraal வந்து பிடிச்ச உடனே செத்துட்டுங்க. அதனால் ஒன்றும் பண்ண முடியல, சாக்கில் போட்டோம். இதெல்லாம் இல்லை எல்லாமே உயிரோட மீன், எல்லா மீனும் உயிரோடு இருக்குது. இந்த மீன்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே விற்று காசு எடுத்துகிட்டு வர வீட்டு வர வேண்டியது. இந்த பாருங்க, இது வந்து சின்ன கெண்டைன்னு சொல்லுவாங்க இதை. இந்த கெண்டெல்லாம் வந்து எல்லாம் உயிரோட பிடிச்சது இது எல்லாமும். அந்த மீனை பாருங்களேன், அப்படியே உயிரோட எப்படி வாயை திறக்குது பாருங்க. அங்கே பாருங்க, பார்க்கவே எப்படி வாயை வச்சு கையை வச்சோன்னா இதுதான் கடிச்சு போடுங்க, அந்த மாதிரி இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. இது விராலுங்க. இதுதாங்க பெரிய மீன். மீன்லேயே உள்ள viraal அப்படியே பெரிய மீன். பிடிச்ச உடனே அப்படியே துள்ளுதுங்க, ஒரு கேனை தாண்டி துள்ளுதுங்க. அந்த மாதிரி பவர் இருக்குங்க அந்த மீனுக்கு. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும் இந்த மீன். அப்படியே சுட சுட சாப்பிட்டீங்கன்னா அப்பா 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 அப்படியே மணக்குங்க வாயில், அப்படியே செம்மையாக போயிட்டுருக்கு. அங்கே பாருங்க, நம்ம டீம் எல்லோரும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி எல்லா மீனையும் பிடிச்சி கரையேற்றுவாங்க, எதுவுமே விட மாட்டாங்க. மோட்டரை போட்டு தண்ணி இறச்சிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மீன்லாம் அப்படியே கையில் பிடிச்சாலே பிடிக்க முடியாது.
நம்மள தள்ளி விட்டு ஓட்டுவோம் அந்த பெரிய மீன். இந்த மீன்லாம் பார்க்கும்போது வந்து டிஃப்ரெண்ட்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா மீன்லாம். இந்த சின்ன சின்ன மீன்லாம் வந்து நம்ம குழம்புக்கு எடுத்துக்க வேண்டியதான். இந்த பெரிய மீனை மட்டும் நம்ம சேல்ஸுக்கு விற்றுற வேண்டியதாங்க. பிடிக்கும் போது ஆசையாக இருக்குங்க இந்த மீனை கையால் பிடிக்கும் போது. பாருங்களா, அப்பா வாய் எப்படி திறக்குது பாருங்கள். மீனை பாருங்களா, நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி மீன்லாம் வந்து கடையில் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம வளர்ப்பு மீன்லாம் அதிகமாக இருக்குங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி நம்ம வளர்த்து பிடிச்சி சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். அப்படியே பாருங்கள், மோட்ரு போட்டு தண்ணி எப்படி ஓடிட்டுருக்க பாருங்கள். இந்த சவுண்டெலாம் பார்க்கும்போதுட்டு வேறு மாதிரி இருக்கும். தண்ணி எப்படி வேறு மாதிரி போயிட்டுருக்க பாருங்கள், நீங்களே பாருங்கள். நீட்டாக பைப் போட்டாச்சு, மோட்ரு பாம்பு மாதிரி போயிட்டுருக்க பாருங்க. அனகொண்டா 2 அந்த மாதிரி இருக்க பாருங்கள். நீங்களே பார்த்து ஆரண்டுருவீங்க. தண்ணிலாம் ஃபுல்லாக இறச்சிடுவாங்க. தண்ணிலாம் இறச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மீனை பிடிக்க ஆரம்பிச்சிது. இந்த விராலை பாருங்களேன். இந்த viraal வந்து தண்ணியில் வைக்கலன்னா செத்துரும். அப்பப்போ தண்ணியை மாற்றிட்டே இருக்கணும். இந்த விராலுக்கு தண்ணியை மாற்றலைன்னா செத்துரும். நம்ம வந்து பிடிச்சதும் வேஸ்ட்டுங்க, விற்கவும் முடியாது. என்ன ஒன்று சாப்பிட்லாம், ஆனால் வந்து விற்க முடியாது. இந்த ஒவ்வொரு ஒரு viraal வந்து 250 300 போங்க. அவ்வளோ பெரிய viraal எல்லாம் வந்து 3 கிலோ 4 கிலோ 5 கிலோ தாங்க எல்லாமே. சின்ன சின்ன விராலே கிடையாது. அப்புறம் கையை வச்சா வந்து கையிலே அடிக்குது. எனக்கே பயமாக இருந்துச்சு அந்த இடத்துல கையை வச்சு எடுக்க முடியல. அந்த மாதிரி அடித்து துள்ளுதுங்க அப்படி மீன். ஒரு மீன் பிடிச்சி உள்ளே போட்டால் எங்களுக்கு தெரியாமையே துள்ளி குதித்து திரும்பி குளத்துக்கு ஓடிட்டு அப்புறம் என்ன பண்ணுறது, அந்த மீனை இறங்கி ஓடி அந்த கும்பிலேயே பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டேங்க. தூக்கிட்டு வந்து உள்ளேயே போட்டுட்டேன். இதை பாருங்கள், மழை வேறு செம மழை. அந்த மழை ஏன்னா கோடை காலத்தில் வேறு மழை பெஞ்சிட்டு வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி அந்த இதுவும் பொருள்படுத்தாமல் உள்ளே இறங்கிட்டோம். சம்பவம் பண்ணிட்டாங்க உள்ளே. சம்பவம் பண்ணிவிட்டு அந்த மீன்லாம் எப்படி பிடிச்சி போடுறாங்க பாருங்கள். கிடைக்குமா? எல்லா மீனும் ஓடிடும் விட்டோன்னா. அந்த மாதிரி இடங்க இதெல்லாம். அப்படியே ட்ரம்மை எடுத்துகிட்டு வந்து உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்குங்க. இந்த மழையிலையும் விடுறது கிடையாதுங்க மீனை. எப்படியாச்சும் மீனை எல்லாத்தையும் கரையை ஏற்றிட வேண்டியதாங்க. அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு நினச்சி தான் அப்படியே இந்த பரப்பு தான் நல்லா ருசித்து சாப்பிட கிடைக்குதுன்ட்டு அப்படி சமைச்சோன்னா வேறு லெவலாக இருக்கும். எப்படி வேறு லெவலாக இருக்குங்க. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு சேல்ஸு போனோன்னா ஒவ்வொரு கிலோவும் அப்படியே 200 300 தாங்க. அது கிலோ கம்மியாக கிடையாது. பாருங்க எப்படி துள்ளுத பாருங்க மீனை பாருங்க, இங்கே பாருங்க. சிலேபி மீன், கெண்டை, கொடுவா, அப்புறம் மராக்கு, இந்த மாதிரி மீன் எல்லாமும் மாட்டிடுச்சு. கடல்லையே இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மீன்லாம் மாட்டிட்டுங்க. ஒரு மீனும் விடலைங்க. பிடிச்சி தூர் வாட்டம் எல்லாத்தையும் பாருங்கள். நம்ம பசங்க டீமில் இறங்கி எல்லாத்தையும் எப்படி பிடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். நானும் சரி என்னடான்னு பார்த்தேன், நானும் இறங்கிட்டாங்க உள்ளே. என்ன பண்ணுறது, பிடிச்சி ஆகணும்ல மீன் எல்லாத்தையும். அதனால நானும் உள்ளே இறங்கி கும்பி கூட பார்க்காம பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாருங்கள், இப்போ காட்டுறேன் பாருங்கள். காலு சட்டையெல்லாம் வெறும் அழுக்காயிடுச்சு. இருந்தாலும் விடல, இல்லை கையை விட்டு ஒரு மீன் விடல. எல்லா மீனும் பிடிச்சிட்டு பிக்க தான் போகிறோம் பாருங்கள். இழுக்கிறாங்க, வலையை இழுக்கிறாங்க பாருங்க. இப்படி தாங்க வலையெல்லாம் இழுக்கணும். இந்த மாதிரி இழுத்தாதான் ஒரு மீன் கூட வெளில போக முடியாது. எல்லா மீனும் வரும். இந்த மாதிரி இழுத்தாதாங்க வலையில் மீன் மாட்டும், எல்லா மீனும் மாட்டும். ஃபுல்லாக கும்பியோட கும்பியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்தோம்னா எல்லா மீனும் மாட்டிடுங்க. எல்லாம் ஒரு மீன் கூட இருக்காது குளத்துல. அனைத்து மீனும் பிடிச்சிட்டு பாருங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்து துள்ளுத பாருங்க, எப்படி அங்கே பாருங்க. இந்த மாதிரி தாங்க. நீ எவ்வளோ உயரத்தில் போட்டாலும் இந்த மீன் அசால்ட்டாக துள்ளும், பாஞ்சு ஓடிடும். அதுவும் பயமாக இருக்குங்க. இது மாதிரி இதோட முகத்தெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு பயமாக இருக்கும், கொடூரமாக இருக்கும். பாருங்கள் எப்படி போகிறாங்க பாருங்கள், இப்படி பிடிச்சி போகிறாங்க பாருங்கள். பிடிச்சோன்னா வழுக்குங்க அப்படியே பழ பழ பழன்னு. இந்த viraal மீன் இருக்குது பாருங்கள், அப்படி வழுக்கும். இந்த viraal மீனோட டேஸ்ட்டு வேறு மாதிரி, எல்லாமே தோற்றுரும். அது சூட்டோட சூட்டோட சாப்பிடணும்னா அந்த டேஸ்ட்டுங்க அப்படி நாக்குலேயே நிற்குங்க, இறங்கிக்கிட்டே இருக்கும் ஃபுல்லாக. ஒவ்வொரு டேஸ்ட்டும் அந்த மாதிரி இருக்கும் இந்த மீன். நீங்கள் வேணால் ஒன்ஸு வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பாருங்க எப்படி போடுறாங்க பாருங்கள் viraal மீன். அப்படியே வெளில எடுத்தால் போதும், துள்ளி ஓடிடும் மீன். அந்த மீன் பிடிக்கவே முடியாது சுத்தமாக. எப்படி பிடிக்கிறாங்க பாருங்கள். இது வரைக்கும் 30 viraal பிடிச்சிருப்பாங்க. எல்லா விராலும் 1 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ, 4 கிலோ, 5 கிலோ தாங்க எல்லாமும். பெரிய பெரிய விராலுங்க, எதுவுமே மிஸ் பண்ணல. 30 விரால், 30 விராலையும் பிடிச்சிட்டு கிளம்பிட்டோங்க. அந்த மாதிரி இதை பாருங்க, வழுக்குதை பாருங்க, எப்படி பிடிக்க பிடிக்க எப்படி வழுக்குது பார்த்தீங்களா. அப்பப்போ தண்ணி மாற்றிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா செத்துரும். பிடிச்சதும் வேஸ்ட்டு, மீன் விட்டதும் வேஸ்ட்டு, எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. டாட்டா, பாய் பாய்.